சங்கரனா தானையும் மலி. நாலு பேரு வீரமால காட்டுல மாண்டுட்டீங்களே.
அப்பா.
அண்ணா அண்ணா வர வர வண்ணா வளநாடு இல்லே, பட்டூர் ஓட்டு இல்லே. தங்காயி ஆளா குருவி போல தொலைவிக்கிட்டு வந்தானண்ணா. என்னைய தன்னை தனிமையிலே விட்டுட்டு மாண்டுட்டீங்களே. அண்ணா, எனக்கு இருக்க இருக்க வண்ணா நான் என்னத்த பண்ணுவேன்?
ஆமா.
ஏதத்தான் பண்ணுவோம்னு சொல்லி தங்காயி பார்த்துட்டு, ஆயா பெரியக்கா.
பெரியக்கா.
பெரியக்கா கேக்குறா, பொண்ணு கேக்குறா.
ஆமா.
பெரியக்கா.
பெரியக்கா.
நாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல மாள போறது ஆகையினால என் தங்கச்சி நீயே கூடயே வச்சுக்க.
உறுதிதான். ஆமா.
எங்கெங்க கூட்டிட்டு போறியோ கூட்டிட்டு போய் நீ என்ன சாப்பிடுறியோ அது என் தங்கச்சிக்கு ஒரு ரூபாய் சாப்பாடு போடு.
ஆமா.
அப்படின்னா.
ஆமா.
அப்பா பொன்னு சங்கரே, கவலைப்படாதீங்க.
பொன்னு சங்கரே.
நான் எங்க அண்ணன் இருக்கிறார் மகாமுனி. எனக்கு தங்கச்சி இப்ப தங்கா வந்துட்டான்.
ஆமா.
ஆகையினால நாங்க மூணு பேர் எங்க போய் உட்கார்றோமோ அந்த இடத்துல தங்கச்சிக்கு சாப்பாடு கொடுத்துறோம்.
ஆமா.
அப்படின்னு சொல்லி தங்காயி சொல்லி பெரிய அக்கா கையில புடிச்சு கொடுத்தாங்க.
கொடுத்துட்டாங்க.
இனிமே பெரிய அக்கா தாயா உனக்கு அக்கம் பக்கமா இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
இருக்கணும்.
எங்களை நாளுக்கு நாள் மறந்துரு.
ஆமா.
எங்களுக்கு அந்திகாலம் முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான். ஆமா.
ஆகினாலே அந்திகாலம் முடிஞ்சிருச்சு, மறந்துட்டு.